michaung புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ration அட்டை இல்லாதவர்கள் புயல் வெள்ள நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்திருந்து இதுவரை கிடைக்கப்பெறாதவர்களை செல்போன்களில் அதிகாரிகள் அழைத்து நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் விரைவில் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை வேளச்சேரி adambakkam பரங்கிமலை இணைக்கும் பறக்கும் rail திட்டத்தின் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் adambakkam பரங்கிமலை இடையே மேம்பால பணி நடைபெறும் இடத்தில் thillai ganga nagar பகுதியில் இரு தூண்களுக்கு இடையே பாலம் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. உயிர் சேதம் எதுவுமில்லை. மார்ச் மாதம் முடியும் என்று இருந்த நிலையில் இந்த விபத்தால் இப்பகுதியில் rail சேவை ஜூன் ஜூலை மாதம்தான் பயன்பாட்டுக்கு வரும் என்று அமைச்சர் தாமோ anbarasan தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ration அட்டைதாரர்கள் மொபைல் எண், வீட்டு விலாசம், பயோமெட்ரிக் ஆகியவற்றில் திருத்தம் மற்றும் ration கடை ஊழியர்கள் ration கடை குறித்தும் புகார் தெரிவிக்க சிறப்பு முகாம் வருகிற இருபதாம் தேதி வட்டார வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. michaung புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட சென்னை உட்பட நாலு மாவட்டங்களைச் சார்ந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சிறு வணிகர்களுக்கு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு லட்சத்து முப்பதாயிரம் கடன் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள எட்நூற்றி ஏழு விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தகுதியான சிறு வணிப வணிகர்களுக்கு கடன் வழங்கப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவை முன்னிட்டு அணிவகுப்பு ஒத்திகை மெரினா காமராஜர் சாலையில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலு தேதிகளில் காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திரையுலகில் சாதாரண நபர் ஒருவர் காலெடுத்து வைத்து வளர்வது என்பது தற்கால நிலைமையில் அவ்வளவு எளிதானது அல்ல. அது பாலிவுட், டோலிவுட், கோலிவுட் என்று அனைத்து இடங்களிலும் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை. பல ஆயிரக்கணக்கான கோடிகள் புரளும் சினிமா துறையில் புதியதாக யாரையும் தற்பொழுது சுலபமாக நுழைய விட மாட்டார்கள். தான், தன் பிள்ளைகள், அவர்களின் வாரிசுகள் என்று அத்துறையை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டுள்ள ஒரு சில குடும்பங்கள் அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டை மீறி யாரும் வரக்கூடாது, அப்படி வந்தாலும் அவர்களை எப்படி டார்ச்சர் செய்து ஓட ஓட விரட்டுவது என்பது அவர்களுக்கு கைவந்த கலை. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கடந்து வந்தவர்தான் பாலாஜி. ஒரு ஆர்ஜேவாக தன் வாழ்க்கையை தொடங்கிய பாலாஜி தனது தனிப்பட்ட திறமையால் திரையுலகில் நுழைந்தார், வெற்றியும் கண்டார். இவர் தற்பொழுது சிங்கப்பூர் சலூன் என்ற படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் தான் எல்கேஜி படத்தை இயக்கும் பொழுது அதனை பலரும் தடுத்ததாகவும், அதற்கு காரணம் சினிமா துறையில் உள்ள ஒரு சில குடும்பங்கள் தங்கள் வாரிசும் குடும்பத்தின் வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அதனை கடந்து நான் வந்துள்ளேன். இதுபோல் விஜய் சேதுபதிக்கும் போன்றவர்களுக்கும் ஏற்பட்டு இருக்கலாம் என்று இயக்குனர் நடிகர் ஆர்ஜே பாலாஜி மிகவும் வருத்தத்துடன் தனது எண்ணத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார்.
ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக புதுச்சேரியில் விடுமுறை. பிரதமர் மோடி ஸ்ரீரங்கம் கோயிலில் தரிசனம் செய்ய உள்ளதால் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை கோவிலில் பக்தர்களுக்கு பொது தரிசனம் செய்ய அனுமதி இல்லை. வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் சென்னையிலிருந்து அயோத்திக்கு நேரடி விமான சேவை துவக்கம். உலகிலேயே அதிக அளவு தங்கத்தை கையிருப்பு வைத்திருக்கும் நாடு இந்தியா ஒன்பதாவது இடத்தில் உள்ளது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் செயலை உங்கள் வாழ்க்கை துணை செய்வார். ரிஷபம், உங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் அதிக ஆர்வம் கொண்ட உங்களுக்கு அது மற்றவர்களை ஈர்க்கும். மிதுனம், ஒரு சிலரால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும் நிகழ்வு உண்டாகும். கடகம், தெய்வ பக்தி உண்டாகும், ஆன்மீக நாட்டம் ஏற்படும். சிம்மம், எந்த ஒரு முடிவையும் நன்றாக சிந்தித்து எடுத்தால் வெற்றி கிடைக்கும். கன்னி, போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும், கவனமாக செயல்படவும். துலாம், தவறுகள் செய்வது இயல்பு, அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிகம், எந்த சந்தர்ப்பத்திலும் மனம் தளர விடாதீர்கள், நண்பர்கள் அன்பு தொல்லை இருக்கும். தனுஷு, எப்பொழுதும் பணம் சம்பாதிப்பதற்கு என்ன வழி என்று யோசித்து காரியம் செய்வீர். மகரம், வழவழ கொழகொழ என்று பேசுவதை தவிர்த்து வெட்டு ஒன்று துண்டு என்று பேசவும். கும்பம், ஆக்டிவாக செயல்படும் உங்கள் எண்ணத்திற்கு தடையை குடும்பத்தினர் செய்வார்கள். மீனம், உங்களது நம்பிக்கைதான் உங்களுக்கு பலம் சேர்க்கும். எந்த முடிவையும் தீர ஆலோசித்து ஆராய்ந்து எடுக்கவும்.